அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. 5 வருடங்கள் ஆயிடுச்சு. எதுக்கு? கோவிட் ஜனாசாக்களை எரிச்சிட்டு எங்களைய எங்களோட ரூஹ்களை கஷ்டப்பட்ட வச்ச ஒரு இன்சிடெண்ட். அது இலங்கை நாடு இருக்கிற வரை காட்டி இது முஸ்லீம் சமூகத்துக்கு நடந்த அநியாயம்னு சொல்லி பதிவு பட்டு முடிஞ்சு. ஏனென்றால் இது நான் அரசியல் ரீதியாவோ அப்படி நான் பேசலை, நீங்களும் அதை அரசியல் ரீதியாக பார்க்க வேணாம். அரசியல் ரீதியாக பேசணும் தான் எனக்கிட்ட ஒரு பெரிய லிஸ்ட் ஒன்று இருக்குது. அதை ஆரம்பிச்சேன்னா இருந்தவங்களுக்கும் ஏசுவீங்க, இப்போ நீங்கள் ஒரு கொணாந்த அரசாங்கத்துக்கு பச்சை பச்சையாக சொல்லுவீங்க. இப்போ ஆட்களுக்கு விலங்கு இருக்குது. ஸோ அவதானிச்சுட்டு தயவு செய்து இதை கேளுங்க. எங்களைய ஆன்மீக ரீதியாக ஸ்பிரிச்சுவலி எங்களைய ஹர்ட் பண்ண, எங்களைய நோவ வச்ச சம்பவம் ஒன்று தான் இந்த கோவிட் ஜனாசாக்களில் எரிச்சது. இது நான் சொல்லல அரசியல் ரீதியாக என்ன, இல்லாட்டி நீங்கள் சொல்லுவீங்க நீங்களும் அவங்களோட, எஸ் அந்த டைமில் அவங்களோட இருந்தேன், அப்பயும் நான் எதிர்ப்பா கதைச்சன், எதிர்ப்பா நின்றேன். கட்சியில் மட்டும் இல்லை, எம்பசிகளில் போயிட்டும் நான் இதை பற்றி தெளிவாக பேசியிருந்தேன், தெளிவாக இதோடைய கண்டனத்தை நான் தெரிவிச்சிருந்தேன், என்னோட இன்டர்வியூஸில் நான் பேசியிருந்தேன். எல்லாமே சொன்னாங்க, நீங்கள் அவங்களோட இருந்து இப்படி பேசுகிறீங்க, மற்றவங்க மாதிரி மௌனமாக நான் காக்கல. ஆனால் கவலைக்குரியமான நிலைமை என்னென்றால், எங்கட சர்வீசஸ் நான் என்ன செஞ்சேன் என்ன செஞ்சேன் தெரிஞ்சும் தெரியாத மாதிரி முஸ்லீம் சமூகத்தில் எங்கட கட்சியிலேயும் வெளியாட்களும் அது அவங்க எங்களே ஹைலைட் பண்ணலை. ஆனால் அல்லாஹ் தாலா ரொம்ப ஹைலைட் பண்ணிட்டான், அல்ஹம்துலில்லாஹ். அது ஒரு ஸ்வீட் ஜெலசியாக இருக்கலாம், அது அவங்களோட பிரச்சனை, அவங்க அவங்க பதில் கொடுத்துருவாங்க. ஆனால் எங்களுக்கு சொல்யூஷன் வந்துச்சா? வரல. ஏன்னா இதை சொல்கிறேன், அமைதியாக கேளுங்க. இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கக்கூடாது. இதுக்கு முதல் இஸ்ராயலை பற்றி கதைக்கணும். ஆமாம், அதான் rogue nation, terrorist nation Israel. இது சொல்கிறதுக்கும் எங்கட அரசியல்வாதிகளுக்கு கட்ஸ் இல்லை, தெம்பு இல்லை, பயம். அவங்க உயிர் போகும்னு சொல்லி பயம். அல்லா அல்லா, மவுத்து எந்த டைம்லேயும் வரலாம், ரெடியாக இருங்க. அந்த அந்த நல்ல காலம் இப்போ உள்ள இலங்கையில் இருக்கிற முஸ்லீம்களில் 90% நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறகு வந்த காலத்துலேயும் இல்லாதது. ஏனென்றால் அப்படி இருந்தால் இஸ்லாம் இவ்வளோ பரவிச்சே இருக்காது. அதான் அல்லாஹ் தாலா பிளான் பண்ணி உங்களோட இந்த டைமில் தான் நான் வந்து உலகத்துக்கு அனுப்புவேன்னு சொல்லி 90 வீதமாக, 10 வீதம் இல்லை. நாங்கள் அல்ஹம்துலில்லாஹ் அந்த 10 வீதத்தில் வாரோம், அதுதான் பேசுகிறோம். அதை மாதிரி சல்தனத்தை ஒஸ்மானியா, ஆட்டோமன் எம்பையர் 600 வருடங்கள் ரூல் பண்ணாங்க. 586 596 வருடங்கள் ரூல் பண்ணாங்க. ஐரோப்பா நாடு, ஸ்பெயின், அது இது எல்லாத்தையும் 800 வருடங்கள் முஸ்லீம்கள் நான் நினைக்கிறேன் மொத்தமாக ஸ்பெயினை ரூல் பண்ணியிருக்கிறாங்க. அதில் உஸ்மானிய சல்தனத் தான் 600 வருடங்கள் இருந்திருக்கு. அதில் அந்த டைம்லேயும் இலங்கை உள்ள இப்போ உள்ள முஸ்லீம்கள் பொறக்காதது நல்ல என்று தான் என்ன கருத்து. சரி, 80% சொல்லுவோமே, 20% இருந்தாங்க அந்த கூவத்தோடு. அப்படி இருந்தால் இவ்வளோ பெரிய சக்ஸஸ் கிடைச்சிருக்காது. ஏன் நாங்களோட எல்லாமே சிஞ்சர் தொப்பி லொசிஞ்சர் கொடுத்து சமாளிக்க இயலும் என்று ஒரு சமூகம் கவலையாக இருக்குது. இது சொல்கிறதுக்கு எல்லாமே தப்பாக நினைக்க வானம். ஏனென்றால் உங்களோட மனசில் ஆதங்கம் இருக்கலாம். ஆனால் இது கோவிட் ஜனாசா இருக்கும் பொழுது இது பெர்மிஷன் கொடுப்பாங்கன்னு எனக்கு 1.5 மாதம் முன்னாடியே தெரியும். இதுக்கு முதல்ல சொல்லியிருக்கிறேன். எனக்கு ஒரு ஹை கமிஷனில் சொன்னாங்க, நீங்கள் பயமில்லாமல் டிக்ளேர் பண்ணுங்க, பெர்மிஷன் கிடைக்கிது உங்களுக்கு ஜனாசாக்கள் அடக்கம் செய்கிறதுக்கு, கோவிட் ஜனாசாக்கள். அப்போ நான் சொன்னேன், நான் இது சொல்லுவேன், அதான் இன்டர்வியூஸில் பல விஷயங்கள் நான் சொல்கிறத நம்புங்க, ஒரு முஸ்லீமாக சொல்கிறேன், நான் பொய் சொல்கிற ஆள் இல்லை, பெர்மிஷன் கிடைக்கும் கிடைக்கும் கிடைக்கும்னு சொல்லி. ஆனால் நீங்களும் நம்பல. இம்ரான் கான் வர்ற கொஞ்சம் லேட் ஆகினால தான் அது டிக்ளரேஷன் லேட் ஆகிடுச்சு. இதுதான் உண்மையான கதை. நம்புறேன்னா இப்போ கூட நம்புங்க. இது நான் படித்து சொன்னேன். நாங்கள் சும்மா போயிட்டு எம்பசிகளில், எல்லா எம்பசிகளில் போயிட்டு நாங்கள் பேசுகிறோம், இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குது. இந்த மாதிரி கோவிட் ஜனாசாக்கள் கமெமரேஷன் கமிட்டின்னு சொல்லி ஒரு கமிட்டி ஒன்று இருக்குது. அதில் பல நிர்வாகங்கள் இருக்குது, பல ஆர்கனைசேஷன்ஸ் இருக்குது. அதுகள் எல்லாம் அவங்களுக்கு அல்லாஹ் தாலா அதுக்கு கூலி கொடுக்கணும். அது மாதிரி சிவில் சொசைட்டியில் இருக்கிற பல பேர் அதை பற்றி பேசியிருந்தாங்க. அவங்கள நாங்கள் மறக்கிறோம். ஏன்? அவங்களோட குரல், அவங்களோட கஷ்டங்கள் அவங்க பண்ணியிருக்கிறாங்க. அதில் வேறு டாக்குமெண்ட்ரி செஞ்சோம். ஆனால் அதில் பல பேர் கேட்டாங்க, உங்களோட ஒரு இன்டர்வியூ கூட எடுக்கப்படலை. நான் சொன்னேன், மறந்துருப்பாங்க ஜனாசாக்கள் எரிக்கிறதுக்கு. அது நான் அரசியல் ரீதியாக தான் அது நடந்திருக்குமென்னு நினைச்சேன். என்றால் அதில் சரியான ஆட்களை தேர்ந்தெடுக்கப்பட்டில்லை. மேபி டூ மச் ப்ரெஷர் இருக்கும் அவங்களுக்கு, அப்படி இருந்து இருக்கும். நாங்கள் கத்தின கத்துக்கு மேபி நான் அவங்களோட இருந்த சுட்டி அவங்க அப்படி பார்த்தாங்களோ தெரியாது. எனக்கு பர்சனலாக எடுத்துக்கொள்ள வானம். எப்பயுமே இது யாவும் வச்சிருங்க. சரியான குரல் கொடுக்க, சரியான வேலை செய்யாத ஆட்களை கொண்டு போய் பெரிய பெரிய ஹோட்டல்களை போய் அவார்டு கொடுத்தாங்க. அல்ஹம்துலில்லாஹ், பரவாயில்ல. ஆனால் நாங்கள் ஃபீல்டில் இருந்தோம். <laughs> இதுதான் சொல்கிறேனே, இந்த மாதிரி இருக்கிற விஷயங்கள் யார் எவ்வளோ வேலை செய்கிறேன்னு சொல்லி இல்லை, தான் தானுடைய லாபத்தை தான் பார்க்குறது. நம்ம இப்போ என்னை கூப்பிட்ட இல்லை, அதுக்கு நான் சொல்லலை. இன்டர்வியூஸ் கூட கொடுக்கறது இல்லை, பிரச்சனை இல்லை. காசு கொடுத்து இன்டர்வியூ கொடுக்க மாட்டேன் நான். அது நான் ஒரு நாளும் செய்ய மாட்டேன். நான் ஏன் இதெல்லாம் சொல்கிறேன்னா, இது எங்களோட வீக்னஸஸ், எங்களுடைய இதில் நான் அல்ஹம்துலில்லாஹ் இருக்கேன். அல்லாஹ் தாலா ரீச் ஒன்று கொடுத்துருக்கு. இன்னொரு நல்ல விஷயம் செஞ்ச ஒரு மனிதர் ஷிராஸ் நூர்தீன், சட்டத்தரணி ஷிராஸ் நூர்தீன். நான் ஷிராஸ் யூனுஸ், அவர் ஷிராஸ் நூர்தீன்.
அவரோட லீடர்ஷிப்பில் பாத்திய மாவட்ட பள்ளியுடைய விஷயம் இருந்துச்சு. யூடியோட கேஸ் ஒன்று இருந்துச்சு. யூடிஏ அந்த கேஸ் வாபஸ் வாங்கி பெரிய ஒரு வெற்றி ஒன்று எங்களோட முஸ்லீம் சமூகத்துக்கு பெற்று கொடுத்தாரு. அவரும் அவரோட டீமும். அவங்களுக்கு அல்லாஹ் தாலா கூலி கொடுக்கணும். ஏன் நான் இதை சொல்கிறேன்னா, அந்த மாதிரி வேலை செய்கிற ஆட்களையும் நாங்கள் வந்து அந்த மாதிரி கௌரவிக்கணும். இது கட்டாயமாக தேவை. அவங்க கௌரவத்துக்கு செய்யல, முஸ்லீம் சமூகத்தை காப்பாற்ற செஞ்சாங்க. நாங்கள் கோவிட் ஜனாசாக்கள் எரிக்கப்பட்டுச்சு, எங்களுக்கு சொல்யூஷன் இல்லை. 5 வருஷம் ஆகுது. திகனையில் அடிபட்டோம், அடிபட்டோம், 5 வருஷமாவது சொல்யூஷன் இல்லை. அலுத்கமையில் ஆரம்பித்தாங்க அடி, ஒரு அலுத்கம் மட்டும்தான், அது ஏதோ கொஞ்சம் செஞ்சிட்டாங்க, கொஞ்சம் செய்யலை, ஏதோ பிரச்சனை. திகனில் தான் ஒன்றும் செய்யலை. இப்போ அந்த கட்சியோட ஆட்கள் இந்த கட்சியோட ஆட்கள் என்ன செஞ்சு பேசவான இன்சிடென்ட் நடந்துச்சு, அரசியல் ரீதியாவோ இல்லையோ இன்சிடென்ட் நடந்துச்சு. ஆனால் எங்களுக்கு அதுக்கு சொல்யூஷன் கிடைக்கல. இந்த அரசாங்கம் வந்திருக்கு. நான் அரசியல் பேசல, அரசியல் வேறையா நான் பேச அதுக்கு டீட்டெயில் இருக்குது. நடக்கிற ஸ்டிக்கரெல்லாம் ஒட்டவானம் நீங்கள் போட்டு 90 நாள் DO அடித்தாலும் அடிச்சிடுவாங்க. அப்படித்தான் அவங்க முதல்ல சொன்னாங்க. அதுக்கு பிறகு ஸ்டேட்மெண்ட் வருது, இல்லை இவர் வந்து வேற ஒரு அசம்பாவிதத்தில் இருந்திருப்பார், ஏதோ எங்களுக்கு அவங்களோட ஸ்டேட்மெண்ட் நாங்கள் நம்பணும், வேறு வழி இல்லையே. ஆனால் எங்களோட தன்மானத்தை எங்களோட முயற்சிகளை நாங்கள் விடக்கூடாது. நான் பலஸ்தீனை பற்றி பேச வரல, ஸ்டிக்கர் ஒட்டுற பற்றியும் பேச வரல, கொடி பிடிக்கிற பற்றியும் பேச வரல. இதை தெளிவாக நீங்கள் கேட்டுக்கொள்ளுங்க. எங்களோட சமூகம் எங்கே நிற்கிது, நாங்கள் எவ்வளோ கீழே போயிட்டோம், எங்களை எவ்வளோ அடிமைத்தனத்துக்கு ஆக்கிட்டாங்கன்னு தான் நான் சொல்ல வந்திருக்கிறேன். இதை தயவு செய்து நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுங்க. இது கட்டாயமாக குரல் கொடுங்க. எல்லா மந்திரிமார்கள், அரசாங்கத்தில் இருக்கிற மந்திரிமார்களோ எதிர்கட்சியில் இருக்கிற அரசியல் ரீதியாக அரசியலுக்கு அப்பால போயிட்டு நீங்கள் இதை பற்றி ஹைலைட் பண்ணுங்கள், பார்லிமெண்ட்டில் கதைங்க. இதை பற்றி நான் ஒரு ஸ்டேட்மெண்ட் கூட பார்லிமெண்ட்லேருந்து நான் பார்த்ததில்லை. இதுக்கு சொல்யூஷன் தேவை. இதே விஷயங்கள் 2009 வெள்ளிமொழி வாய்க்கால் உடைய ஆட்கள் கொல்லப்பட்டாங்கன்னு சொல்லி தமிழ் சகோதரர்கள் இன்னே முட்டும் every year, every time, every parliament, diaspora எடுத்துருங்க, கனடா பார்லிமெண்ட், யூகே பார்லிமெண்ட், அங்கே பார்லிமெண்ட், இங்கே பார்லிமெண்ட், எல்லாத்துலேயும் பேசுகிறாங்க. இலங்கையில் எவ்வளோ பேர் கத்துறாங்க. ஆனால் நாங்கள் இலங்கை உள்ள முஸ்லீம்களாகி எங்களோட சரித்திரத்தை மாற்றின 1000 வருடங்கள் இந்த நாட்டில் இருக்கிறோம். ஆனால் எங்களை எரிச்சதுக்கு ஏதோ போகிறோம், நாங்கள் செலிப்ரேட் பண்ணுறோம், இது பண்ணுறோம், அது அல்ஹம்துலில்லாஹ் நல்ல விஷயங்கள்.
நாங்கள் டிசிஷன் மேக்கிங் செக்ஷன்லேயே இல்லை இந்த நாட்டில். கவலைக்குரியமான நிலைமை. ரெண்டாவது பிரஜை நாங்கள். அடிமைத்தனத்தை நீங்கள் அக்செப்ட் பண்ணுறீங்கன்னா நீங்களும் பண்ணுங்க. என்னால் என்ன அதை அக்செப்ட் பண்ண முடியாது. நான் அடிமைத்தனத்துக்கு அக்செப்ட் பண்ண மாட்டேன். அடிமைத்தனத்துக்கு நான் இருக்க மாட்டேன். இதுக்கு மந்திரிமார்கள் நீங்கள் உங்களோட கட்சிகளில் அப்பால் போயிட்டு ஸ்டேட்மெண்ட் கொடுங்க. சிவிலியனா ஒரு ஸ்ரீலங்கன் முஸ்லீமா நீங்கள் ஸ்டேட்மெண்ட் கொடுத்து இதுக்கு தேவையான வீடியோஸ் போடுங்க. அதே மாதிரி சிவில் சொசைட்டி ஆட்கள் நீங்களும் இது பற்றி வீடியோஸ் போடுங்க. ஏன் இந்த கிரிமேஷன் கமிட்டி செய்ய போகிற இந்த செஞ்ச ஒரு பெரிய ஒரு விஷயம், அது நல்ல விஷயம் உண்டு. ஆனால் இது இன்னமும் எக்ஸ்பேண்ட் ஆகணும். அவங்களுக்கு அல்லா தாலா கூலி கொடுக்கணும், இதுக்கு மேலே கூலி கொடுக்கணும் என்றால் இது கட்டாயமாக இது தெளிவு இருக்கணும். இதில் அரசியல் நோக்கங்கள் ஒரு நாளும் நீங்கள் வைக்க வானம். ஏன் எங்களையே போட்டு நொறுக்கி இருக்கிறாங்க, எங்களையே போட்டு இஸ்ராயல் யூதர் இல்லாமல் நான் ஜயனிஸ்ட் இஸ்ராயல்னு சொல்லுவேன். அவங்களே பச்சை பச்சா நான் நினைக்கிறேன் கிட்டத்தட்ட 70,000 80,000 பேரை கொல்லப்பட்டிருக்காங்க. 1 லட்சம் பேரும் ஆகலாம், கணக்கில்லை. 15,000 20,000 பேர் பில்டிங்களில் உள்ளுக்கு இருக்கிறாங்க. அவனோலேன்னு சொன்னால் பரவாயில்ல, அவனோலே அந்த ஜயனிஸ்ட் ஆட்களே அடக்கம் செய்ய விட்டது முஸ்லீம்களோட கோவிட் ஜனாசாக்கள். ஆனால் எங்கட நாட்டில் இதுகள் ரொம்ப கவலையாக இருக்கிற ஒரு விஷயம் என்னென்றால், நாங்கள் இதை பற்றி பேசிட்டு மௌனம் காக்கி இருக்கிறது தான் பிரச்சனை. இன்னைக்கு நான் என்ன சொல்ல போகிறேன்னா, இதுக்கு பிறகு வர பிள்ளைகளுக்கு இது நாங்கள் வீடியோ போடுறோம், ஆடியோ போடுறோம், ரெக்கார்ட் பண்ணுறோம், என்ன சோஷியல் மீடியாக்களில் நீங்கள் கட்டாயமாக போடணும். போட்டுட்டு இது கட்டாயமாக போட்டுட்டு ரெக்கார்டாக வைங்க, ஆன் ரெக்கார்டு. நாளைக்கு நாங்கள் இருக்கிறோமோ இல்லையோ இந்த விஷயங்கள் மக்கள் மத்தியில் போயிட்டு இருக்கணும். இதில் தனி ஷிராஸ் யூனுஸுக்கு மட்டும் குரல் கொடுக்க என்னால் முடிஞ்சது நான் செய்கிறேன். பல பேர் இருக்கிறாங்க. அரசியல் ரீதியாக இல்லாமல் சமூகத்துக்கென்று இருக்கிற ஒரு கூட்டம் ஒன்று இருக்குது. எங்களுடைய டீம், என்னுடைய டீம், இதுக்கு தான் நாங்கள் இருக்கிறோம். அரசியல் பேசுகிறதுக்கு இன்னொரு நாள் ஒன்று வீடியோ பண்ணுறேன். ஆனால் இதை பாத்தியமாவத பள்ளி ஒரு பெரிய ஒரு எக்ஸாம்பிளாக எடுங்க. இதே மாதிரி தான் சினமன் ரெட்டுக்கு முன்னாடி சபாட் ஹவுஸ் இஸ்ராயலி யூதர்களோட ப்ரேயர் சென்டர்ஸ் அருகம்பேல நடக்குது. இது எல்லாத்தையும் பற்றியும் நாங்கள் ஹைலைட் கொடுக்கறது இல்லை. எங்கட மேலே தான் அல்லா காப்பாற்ற அடுத்த பிரச்சனை வந்துச்சுனாலும் இலங்கையில் எங்கட மேலே தான் போட்டு நடக்கும். இலங்கையோட முஸ்லீம்கள் மேலே தான் அரசியல் செஞ்சு எங்களை மேலே பிரச்சனை போட்டு அவங்க அரசியல் செய்வாங்கன்னு சொல்லி ஒரு சாதாரண ஒரு பயம் ஒன்று எனக்கு இருக்குது. எங்கட சமூகத்தில் எல்லாமே மௌனம் காக்கி இருக்கிறாங்க. தனவந்தர்கள் மௌனம், உலமாக்கள் மௌனம், புத்திஜீவிகள் மௌனம். எங்கட நாட்டை அழிச்சதே புத்திஜீவிகள். எல்லாம் இல்லை, எல்லாம் இல்லை.
இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள், ஒரு பேர் மட்டும் சொல்கிறேன், வியத் மக. அதில் இல்லாத படித்தவனெல்லாம் இருந்தாங்க, சீரழிஞ்சு போடுச்சு நாடு. இப்போ கூட படித்தவங்களுக்கு தான் நாங்கள் கொடுத்தோம்னு சொல்லி ஒரு கூட்டம் ஒன்று கொடுத்தோம். அதோட எங்களோட முஸ்லீம்களை புறக்கணிக்கப்பட்டோம் நாங்கள், டெஃபினெட்லி புறக்கணிக்கப்பட்டோம். எஸ், முஸ்லீம்கள் புறக்கணிக்கப்பட்டாங்க, சைட்லைன் ஆகப்பட்டாங்க டிப்ளோமேட்டிக்கலி. ஏன் இது சொல்கிறேன்னா, நாளைக்கு இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வந்தாலும் முஸ்லீம்கள் தானே மௌனம் காக்கி இருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பாடமாக இருக்கணும். இது சொல்லிட்டு நான் முடிச்சுக்கொள்கிறேன். அடுத்த வீடியோவில் நான் சந்திப்பேன். ஏன் இது கட்டாயமாக எங்களுக்கு ஒரு சொல்யூஷன் இல்லை, எங்களுக்கு அநீதி நடந்தது. இதே காதினல் இருந்திருந்தா விட்டிருப்பாரா? இப்போ கூட விடுறாரா? இல்லை. மற்ற சமூகங்கள், பௌத்த சமூகம் எடுத்துருங்க, விடுறாங்களா? இல்லை. நாங்கள் மட்டும் ஏன் விடணும்? நாங்கள் மட்டும் ஏன் மௌனம் காக்கணும்? இல்லை. இதுக்கு ஒரு சொல்யூஷன் தேவை. இது எவ்ரி இயர் இது கமெமரேட் பண்ணி, ஆனால் வருஷத்துக்கு நடுவில் பல மாதங்கள் இந்த பிரச்சனை நடந்துச்சு, எங்களுக்கு இந்த அநியாயம் நடந்துச்சு என்று சொல்லி நாங்கள் தெளிவு கொடுத்து ஆன் ரெக்கார்ட் வைக்கணும். ஜசாக்கல்லா ஹைர். மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை நான் ஷிராஸ் யூனஸ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.